இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
பட்டாசு தீப்பெட்டி தொழிலாளர்கள் பாஜகவை ஆதரிக்கிறார்களா என்பது முக்கியம் இல்லை, ஆனால் பாஜக பட்டாசு தீப்பெட்டி தொழிலை ஆதரிக்கிறது என பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராமசீனிவாசன் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் இந்து மக்கள் கட்சியின் சார்பில் இந்து எழுச்சி மாநாடு மற்றும் பட்டாசு வரி குறைப்புக்கு முயற்சித்த பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராமசீனிவாசனுக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இதில் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பாராட்டினர். அதனைத் தொடர்ந்து பேசிய ராமசீனிவாசன், சீனாவின் சிகார் லைட்டர்களுக்கு தடை விதித்த பிரதமர் மோடி மற்றும் உறுதுணையாக இருந்த மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்தார். இந்தியாவின் மொத்த பட்டாசு உற்பத்தியில் 95 விழுக்காடு சிவகாசியில் உற்பத்தியாவதாக கூறிய அவர், சிவகாசியில் குழந்தை தொழிலாளர்கள் அதிகம் உள்ளதாக பொய்யான தகவல் பரப்பப்படுவதாக வேதனை தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், பாரதிய ஜனதா கட்சி பட்டாசு தீப்பெட்டி தொழிலை ஆதரிப்பதாக கூறினார்.
பிரதமராக வந்த 6 மாதத்தில் அவர் கொண்டு வந்த மிகப்பெரிய தடை சட்டம் சீன பட்டாசுகளுக்கு இந்திய மண்ணில் இடமில்லை என்று தடை விதித்தார். தெரிஞ்சிருந்தா நீங்க மாணிக் தாக்கூருக்கு ஓட்டு போட்டிருப்பியா? காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டிருப்பியா? நீ சிவகாசியை காப்பாத்துறது நரேந்திர மோடியா காங்கிரஸா? யாருக்கு பதில் சொல்லுவீங்க? 28% அதிகாரிகளால் விதிக்கப்பட்டிருந்த GST வரியை 18% மாற்றியது தமிழக பாரதிய ஜனதா கட்சி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.